இந்த ப்ரோக்ராம் பாருங்களேன். System dot out dot println ten divided by zero, system dot out dot println ten point zero divided by ten point zero. இந்த ரெண்டுலேயும் அவுட்புட்டில் எதுவும் டிஃப்ரென்ஸ் வருமா? இது ரெண்டுத்துக்கும் ஒரே அவுட்புட் தானா அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். அஞ்சு செகண்ட்ஸ் டைம். பாருங்க, இப்போ ஃபர்ஸ்ட் கெஸ் நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம், இந்த இடத்துல நமக்கு ஒரு எக்ஸப்ஷன் த்ரோ ஆகலாம், டிவைடட் பை ஜீரோன்னு அரித்மெட்டிக் எக்ஸப்ஷன் த்ரோ ஆகலாம் அப்படிங்கிறது அது கரெக்டு தான். ரெண்டாவதுக்கு என்னங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதை கமெண்ட் பண்ணிடுறேன். கமெண்ட் பண்ணிவிட்டு இதை ரன் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதுக்கு நமக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரி எக்ஸப்ஷன் தான் த்ரோ ஆயிருக்கு, Java dot lang dot arithmetic exception. இப்போ ஃபஸ்ட்டு லைனை கமெண்ட் பண்ணிடுவோம். ரெண்டாவது லைனோட அவுட்புட் எடுத்து பார்த்தோம்னா நமக்கு இன்ஃபினிட்டின்னு ஆன்சர் கிடைக்கும். இந்த இடத்துல எக்ஸப்ஷன் த்ரோ ஆகாது. ஏன் த்ரோ ஆகாதுன்னா I triple E seven five four படி ஒரு டபுளையோ இல்லை ஃப்ளோட்டையோ நீங்கள் இப்படி டிவைட் பண்ணீங்கன்னா அங்கே not a number, not a நம்பருங்கிறது இந்த இடத்துல இன்ஃபினிட்டின்னு வரும். அதுதான் இதுக்கான ஆன்சர்.